திருத்துறைப்பூண்டி அருகே பத்து தினங்களாக குடிநீர் வழங்காத குடிநீர் வாரியத்தை கண்டித்து காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நெடும்பலம் பகுதியில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் வராததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இதுகுறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் குடிநீர் வழங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து பொதுமக்கள் நெடும்பலம் கடைத்தெருவில் காலி குடங்களுடன் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த காவல் ஆய்வாளர் மாரிமுத்து, ஒன்றிய ஆணையர் தெய்வநாயகி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்துறை அதிகாரிகள் விரைந்து சென்று ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், ஊராட்சி மன்ற தலைவர் பழனி மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியலால் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் போக்குவரத்து ஒரு மணி நேரம் பாதிக்கப்பட்டது.
ஒன்றும் இல்லை, அதாவது இப்போ வந்து தீர்வு நெடும்பலத்துக்கு அதாவது நிறைய சாலை மறியல். எனக்கு கூட இன்னைக்கு என்னன்னா இங்கே உட்காந்துட்டாங்க. நான் ஈசிஆரில் உட்காந்துருவான்னு உட்காந்துட்டேன். மூணு முறை ஈசிஆரில் உட்காந்து
வாக்குறுதி கொடுத்தது ஒரு ஆறு மாதத்துக்குள்ள தண்ணி வந்துடும், நம்ம வந்து ரயில்வே லைன் சுற்றி வழியாக பைப் லைன் போட்டிருக்கிறோம், பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு சொன்னோம். இன்னமும் பிரச்சனை நமக்கு தீரலை. ஒரு ஆறு மாதம் நல்லா தண்ணி.
ஒரு வாரம் செலவு போடுவோம், ஒரு நிரந்தர தீர்வு கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சாச்சு. சரி.